காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam, ஸர்க்கம் பதினொன்று, பாகம் இரண்டு. யாகங்களில் யூக ஸ்தம்பங்கள் நாட்டுவது மரபு. அத்தகைய யாகம் ஜனகரால் செய்யப்பட்டு முடிந்ததும் தகுந்த சந்தர்ப்பத்தில் விஸ்வாமித்திரர் ஜனகரிடம் அவர் வைத்திருக்கும் சிவ தனுசை ராமர் காண விரும்புவதாக கூறினார். ஜனகர் ராமரின் பருவத்தையும் உயர்ந்த குலத்தையும் அழகான மேனியையும் கண்டு அவருக்கே தன் மகளை கொடுக்க வேண்டுமென நினைத்தார். ஆனால் தம்மிடம் உள்ள பரமசிவனாரது வில்லை வளைப்பவருக்கே சீதையை கொடுப்பதென்று ஏற்பாடு செய்ததை நினைத்து, இச்சிறுவன் இத்தகைய பெரிய வில்லை எவ்வாறு வளைப்பான்? அப்படி வளைக்காவிடில் சீதையை தர வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேறாதே என எண்ணி தாம் ஏற்படுத்திய சுல்கமே தமது விருப்பத்திற்கு தடையாய் இருப்பதாக கருதி வருந்தினார். ஜனகர் இவ்வாறு விஸ்வாமித்திரரிடம் கூறினார். மிக பெரிய யானைகளாலும் செய்யக்கூடாத காரியத்தை சிறு யானைக்குட்டி செய்வது என்பது நடவாத காரியம். அப்படி செய்ய அனுமதித்தல் அறிவுடைமை ஆகாது. அதைப்போல் பலமுள்ள வயதில் மூத்தோர் பலராலும் வளைக்க இயலாத வில்லை சிறு பிள்ளை ராமன் வளைப்பான் என்பது நடவாத செயல். அதற்கு அனுமதி தருதலும் தவறாகும். இந்த வில்லினால் சிறந்த வில்லாளிகள் பலர் அவமானம் அடைந்துள்ளனர். தங்கள் புஜங்கள் இவ்வில்லை வளைக்காததால் பயனற்றவை என அவைகளை நிந்தனை செய்து உதறிவிட்டு திரும்பிச் சென்றிருக்கின்றனர். இது பலரறிந்த உண்மையாகும். விஸ்வாமித்திரர் ஜனகரது சந்தேகத்தை தீர்க்கவெண்ணி இவ்வாறு கூறினார். இவ்ராமனது பலத்தை பற்றி கூறுகிறேன், கேளுங்கள். அல்லது வெற்று பேச்சால் யாது பயன்? வயதையும் உருவத்தையும் கண்டு சந்தேகப்பட வேண்டாம். ராமனுடைய பலத்தை பற்றி நான் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்பதும் இல்லை. இந்திரனுடைய வஜ்ராயுதத்தின் சக்தி மலைகளை பிளப்பதால் அறியப்படுகிறது. அதைப்போல் ராமனுடைய பலமும் இப்பொழுது உனது வில்லின் மூலம் புலப்படப் போகின்றது. ஜனகரிடமிருந்த அந்த வில் பரமசிவனாருடையது. சிவபிரான் தம்மிடம் பயந்து மான் உருவெடுத்து ஓடிய தக்ஷ யாகத்தை அந்த வில்லினால் அழித்தார். தூங்குகின்ற பெரிய பாம்பை போல் பயங்கரமாக கிடந்த அவ்வில்லை ராமர் நாணேற்றுவதற்காக கையில் எடுத்தார். காக பக்ஷத்தை வயதில் மிகச்சிறிய பாலர்களே தரிப்பர். ராமர் அவ்வாறு காக பக்ஷத்தை அணிந்த சிறுவராய் இருந்த போதிலும் ஜனகர் அவர் பராக்கிரமசாலிதான் என நம்பினார். இந்திரகோப பூச்சி போல மிகச்சிறிய அளவுள்ள தீப்பொறி உலகத்தையே எரித்துவிடும் சக்தியை தன்னுள் கொண்டுள்ளது. சரியான உதவியிருப்பின் அதன் சக்தி புலப்படும். அதைப்போல ராமர் சிறுவராகவிருந்த போதிலும் அவரிடம் உள்ள பலம் பெரிது என்பதை ஜனகர் உணர்ந்தார். இந்திரன் மேகங்களுக்கு தேவன். மேகங்கள் ஒன்றாக திரண்டெழும் பொழுதுதான் வானவில் தோன்றுவது வழக்கம். இந்திரன் வானவில்லை தோன்றச் செய்யும்படி மேகங்களுக்கு ஆணையிடுவது போல ஜனகர் அருகிலிருந்த ஆட்களுக்கு அவ்வில்லை கொண்டு வரும்படி கட்டளையிட்டார்.
இத்தனை சிறு பிராயத்து ராமர் மலையைப் போல் உறுதியானதும் கனமாக இருப்பதுமான வில்லை எப்படி எடுத்து வளைக்கப் போகிறார் என்று சபையிலுள்ளோர் அனைவரும் கண்களை கூட இமையாமல் அவரை நோக்கினர். ஆனால் ராமர் மன்மதன் மிக மென்மையான புஷ்பத்தால் செய்யப்பட்ட தனது வில்லை மிகச் சுலபமாக வளைப்பது போல் அப்பெரிய வில்லை அதிக முயற்சியின்றியே வளைத்து நாணேற்றினார். ராமர் வில்லில் நாணேற்றி இழுத்தார். அவ்வில் பயங்கரமான சப்தத்துடன் முறிந்தது. இச்சப்தம் வெகு காலமாக க்ஷத்திரிய ஜாதியை அடக்கி வைத்திருந்த பரசுராமருக்கு மறுபடியும் க்ஷத்திரிய வம்சம் எழுந்து விட்டதென்று கூறுவது போல் இருந்தது என்று கவி உத்பிரேக்ஷிக்கின்றார். பிருகு முனிவரின் வம்சத்தில் தோன்றியவர் பரசுராமர். இவர் ரேணு என்னும் அரசனது மகளான ரேணுகையிடம் விஸ்வாமித்திரரின் சகோதரி கௌஷிகை என்பவளுடைய புத்திரரான ஜமதக்னி முனிவருக்கு பிறந்தவர். பரசுராமரின் தாய் க்ஷத்திரிய பெண், தந்தை பிராமணர். சிவபிரானது வில்லை வளைப்பதையே தம் பெண்ணை மணப்பதற்கான சுல்கமாக ஏற்படுத்தியிருந்தார் ஜனகர். இதுவரை யாரும் வளைத்து தமது வீரியத்தை காட்டாததால் ஜனகர் மிக கவலையுடன் இருந்தார். இப்பொழுது ராமர் வளைத்ததால் தாம் ஏற்படுத்திய சுல்கம் கடினமானதாயினும் அதை பற்றி கொண்டாடி ராமருக்கு தமது பெண் சீதையை தருவதாக அறிவித்தார். உண்மையான பிரதிஜையை உடைய ஜனகர் ராமருக்கு தாய் வயிற்றில் பிறவாத தன் பெண்ணை காந்தி பெற்றுள்ள தவத்திற்கு இருப்பிடமான விஸ்வாமித்திரருடைய எதிரில் அக்னியை சாட்சியாக உடையவர் போல் தாமதமின்றி கொடுத்தார். மிகுந்த ஒளியை உடைய ஜனகர் பூஜிக்கப்பட்ட புரோகிதரை கோசல தேசத்தரசரான தசரதரின் பொருட்டு இந்த நிமியின் வம்சமானது பெண்ணை, அதாவது சீதையை நாட்டு பெண்ணாக ஏற்றுக்கொள்வதால் வேலைக்கார தன்மையுடையதாக அனுமதிக்கப்படட்டும் என்று கூறும்படி அனுப்பவும் செய்தார். அதாவது எனது பெண்ணான சீதையை தங்கள் புதல்வர் ராமருக்கு மணம் செய்து கொண்டு எங்களுடைய வம்சத்தை பெருமைப்படுத்த வேண்டும் என்று கூறும்படி செய்தார். தசரதரும் தம் புதல்வர் ராமருக்கு தகுந்த பெண்ணை பார்த்து மணம் செய்து வைக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தார். அதே சமயத்தில் தசரதர் எண்ணத்திற்கு இயைந்தவாறு ஜனகர் அனுப்பிய புரோகிதர் அவரிடம் போய்ச் சேர்ந்தார். கல்ப விருட்சம் எதை எவர் வேண்டினாலும் உடனே அளிக்கக்கூடியது. அதைப்போல் புண்ணியம் செய்த பெரியோர்களின் விருப்பங்கள் கூட உடனேயே நிறைவேறிவிடுகின்றன. புலனடக்கம் உடையவரும் இந்திரனின் நண்பருமான தசரதர் செய்யப்பட்ட பூஜையை உடைய அந்த வேதியரின், அதாவது ஜனகர் சொல்லி அனுப்பிய வார்த்தையை கேட்டார். சேனைகளின் தூளிகளால் மறைக்கப்பட்ட சூரிய கிரணத்தை உடையவராக மிதிலைக்குப் புறப்பட்டார். தசரதர் பெரும் சேனையுடன் மிதிலையை அடைந்தார். சேனையிலுள்ள யானைகளாலும் குதிரைகளாலும் வீரர்களாலும் மிதிலையின் உபவனங்களிலுள்ள மரங்களுக்குக் கஷ்டம் உண்டாயிற்று. அன்புள்ள கணவனது உறுதியான ஆலிங்கனத்தை ஸ்திரீ சகிப்பது போல் மிதிலா நகரும் அன்புள்ள அதிதியான தசரதரால் உண்டான சிரமங்களை பாராட்டாது அவற்றையெல்லாம் பொறுத்து கொண்டது. ஜனகரும் தசரதரும் முன்னோர்கள் கைப்பிடித்து வந்த ஆச்சாரங்களை விடாமல் அனுஷ்டிப்பவர்கள். வருணனுக்கும் இந்திரனுக்கும் ஒப்பானவர்கள். இத்தகைய இருவரும் ஒன்று சேர்ந்து தங்கள் பெண்களுக்கும் பிள்ளைகளுக்கும் முறைப்படி விவாகத்தை நடத்தி வைத்தனர். ராமர் சீதையை மணந்து கொண்டார். லக்ஷ்மணன் அந்த சீதையின் தங்கையான ஊர்மிளையை மணந்து கொண்டார். சிறந்த வீரியமுள்ள எவர்கள் அவர்களுக்குத் தம்பிகளோ, அதாவது பரத சத்ருக்னர்களோ, அழகிய இடையை உடைய குஜத்வஜருடைய பெண்களை மாண்டவி ஸ்ருதகீர்த்தி என்பவர்களை மணந்து கொண்டனர். ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் ஆகிய நால்வரும் அண்மையிலே மணம் செய்து கொண்டவர்கள். எடுத்த காரியத்தில் பயனை காணும் வன்மை பெற்றவர்கள். இவர்கள் நால்வரும் காரிய சித்தியின் கூடிய சாமம், தானம், பேதம், தண்டம் என்ற நான்கு உபாயங்களைப் போல் காணப்பட்டனர். சீதை முதலியோர் தங்கள் குலம், வயது, அறிவு முதலியவற்றிற்குத் தகுந்த கணவரை அடைந்து பிறவியின் பயனை பெற்றதாக எண்ணினர். ராமர் முதலிய நால்வரும் முறையே சீதை முதலியோரை மனைவியராகப் பெற்று அவ்வாறே நினைத்தனர். அவர்களுடைய சேர்க்கை பகுதி விகுதிகளின் சேர்க்கை போல் இருந்தது. பகுதியின்றி விகுதியோ விகுதியின்றி பகுதியோ இயங்க வல்லது அல்ல. அதுபோல அவர்களது சேர்க்கை மிக்க பொருத்தமுடையதாக இருந்தது. அன்பு நிரம்பிய மனம் கொண்ட தசரதர் தமது நான்கு பிள்ளைகளுக்கும் மிதிலையில் விவாகத்தை செய்து வைத்து அயோத்திக்குத் திரும்பினார். அன்புடையவர்கள் ஊருக்கு செல்லும் பொழுது மூன்று நாள் வரை உடன் சென்று வழி அனுப்புவது வழக்கம். அவ்வாறு ஜனகர் உடன் செல்லவும் மூன்றாவது நாள் பயணம் முடிந்ததும் தசரதர் அவரை நிற்கும்படி கூறி அவரிடம் விடை பெற்று தமது நகரமாகிய அயோத்தி நோக்கி புறப்பட்டார். அயோத்திக்குப் போகும் வழியில் பலமான எதிர்காற்று வீசி தசரதரின் சேனைகளை மிக்க துன்புறுத்தியது. கரை புரண்டு வரும் ஆற்று வெள்ளம் அருகிலிருக்கும் பிரதேசங்களை குழப்புவது போல் காற்று சேனையை அலைக்கழித்தது. பெரிய அபாயங்கள் வருவதற்கு முன் அவைகளை தெரிவிக்கின்ற சில குறிகள் தோன்றும். அத்தகைய துர்நிமித்தம் ஒன்று இதில் கூறப்படுகிறது. அதற்கு பிறகு சுற்றிலும் காணப்பட்ட பயங்கரமான வலயத்தை உடைய சூரியன் கருடனால் கொல்லப்பட்ட பாம்பினுடைய உடலினால் சுற்றப்பட்டதும் அதன் தலையினின்றும் நழுவியதுமான இரத்தினம் போல் காணப்பட்டான். கழுகுகளின் சிறகுகளாகிய சாம்பல் நிறம் கொண்ட முன்னுச்சி கேசங்களை உடையனவும் சாயங்கால மேகங்களாகிய இரத்தம் நனைந்த வஸ்திரங்களை உடையனவும் புழுதி நிறைந்தனவுமான திசைகள் கழுகுகளின் சிறகு போல் சாம்பல் நிறமான அலகங்களை உடையவர்களும் சந்தியா மேகம் போன்றுள்ள வஸ்திரங்களை உடையவர்களுமான பெண்கள் போல் காணத்தக்கனவாக இல்லை.
சூரியனுக்கு எதிராக நின்று நரிகள் ஊளையிடுவது அசுபத்தைக் குறிக்கும். தசரதர் செல்லும்பொழுது நரிகள் அவ்வாறு ஊளையிட்டன. பரசுராமர் இருபத்தோரு முறை உலகிலுள்ள க்ஷத்திரியர்களைக் கொன்று அவர்களுடைய இரத்தத்தால் தன் மூதாதையர்க்குத் தர்ப்பணம் செய்து பழகியவர். நரிகள் ஊளையிட்டு மறுபடியும் க்ஷத்திரியர்களை அழிக்கும்படி பரசுராமரை தூண்டுவன போல் காணப்பட்டது. தசரதர் எந்தச் சமயத்தில் எதை செய்ய வேண்டுமென்பதை நன்கு அறிந்தவர். இச்சமயத்தில் நேர்ந்த எதிர்காற்று முதலிய கெட்ட சகுனங்களைக் கண்டு மனம் கலங்கிய அவர் இதற்கு என்ன பரிகாரம் செய்யலாமென்று தமது குரு வசிஷ்டரைக் கேட்டார். அதற்கு வசிஷ்டர் இவற்றால் தீமை ஒன்றும் நேராது. முடிவில் நன்மையே ஏற்படப் போகின்றது என்று கூறி தசரதரின் மனக்கலக்கத்தைப் போக்கினார். திடீரென்று எழுந்த காந்தியின் கூட்டமானது சேனையின் எதிரே தோன்றியது. அந்த ஒளித்திரள் சேனை வீரர்களால் கண்களைத் துடைத்துக் கொண்டு வெகு நேரம் சென்று அறியத் தகுந்த மனித உருவத்தை உடையதாகத் தோன்றியது. பூணூலை அடையாளமாகக் கொண்ட தந்தையினது அம்சத்தையும் குணத்தையும் வில்லினால் உறுதியான தாயினது அம்சத்தையும் குணத்தையும் கொண்ட அந்த பரசுராமர் சந்திரனுடன் கூடிய சூரியன் போன்றும் பாம்புடன் கூடிய சந்தன மரம் போன்றும் இருந்தார். கோபத்தினால் கொடிய மனம் கொண்டவராய் உலக வழக்கை மீறுகின்றவராயினும் தந்தையின் ஆணையில் நின்றவரும் நடுங்குகின்ற தாயின் தலையை துணித்தவருமான அப்பரசுராமரால் முதலில் இரக்கம் வெல்லப்பட்டது. பிறகு பூமி ஜெயிக்கப்பட்டது ஆயிற்று. ஜமதக்னி ரேணுகையின் தலையை துணிக்கும்படி மகனுக்கு கட்டளையிட்டதன் காரணம். ஒரு சமயம் ரேணுகை நீராட நதிக்குச் சென்றாள். அங்கே மிருத்திகாவதி என்ற நகரின் அரசன் சிதரதன் என்பவன் கழுத்தில் தாமரை மலர் மாலை அணிந்து மனைவியுடன் ஜலக்கிரீடை செய்வதைக் கண்டு அத்தகைய இன்பம் தானும் பெற வேண்டுமென விரும்பினாள். இத்தகாத எண்ணத்தினால் மன தூய்மை இழந்தாள். இதையறிந்த ஜமதக்னி கோப ஆவேசம் கொண்டு ருமன்வான், சுசேஷனன், வசு, விஸ்வாசு என்ற நான்கு புத்திரர்களையும் அழைத்து ரேணுகையின் தலையை வெட்டும்படி பணிக்கவும் அவர்கள் வெட்ட மறுத்தனர். பின் பரசுராமர் தந்தை சொற்படி வெட்டினார். அதனால் சந்தோஷம் அடைந்த ஜமதக்னி விரும்பிய வரத்தை கேட்கும்படி கூறவும் பரசுராமர் தம் தாய் உயிர் பெற்று எழ வேண்டும் என்றும் நடந்த வரலாறு எதுவும் அவளுக்கு நினைவில் இருத்தல் கூடாதெனவும் வேண்டினார். ஜமதக்னியும் அவ்வரங்களை அளித்தார். அப்பரசுராமர் வலது காதில் இருந்த ருத்ராட்ச மாலையினால் க்ஷத்திரியர்களுடைய வதத்தினது இருபத்தொன்று என்ற சங்கியையின் ருத்ராட்ச மாலை தரித்தல் என்ற வியாஜத்தினால் எண்ணுதலை செய்பவர் போல் காணப்பட்டார். அதாவது ஜபமாலை ஜப கணக்கிற்காக எண்ணுவது போல க்ஷத்திரியர்களின் தலையை வெட்டிய கணக்கை எண்ணுவதற்காக ஜபமாலையை அணிந்தது போல் காணப்பட்டார்.
தந்தை ஜமதக்னியின் கொலையினால் உண்டான கோபத்தினால் அரச குலத்தையே அழிப்பதற்காக தீர்மானித்திருப்பவரான பிருகுவின் குலத்தவரான பரசுராமரையும் தமது நிலையையும் பார்த்து சிறு பருவத்தினரான புதல்வர்களை உடைய அந்த தசரதர் வருந்தினார். பரசுராமர் இருபத்தோரு தலைமுறை க்ஷத்திரியர்களை கொல்வதாக பிரதிஜை செய்ததன் காரணம். சந்திர வம்சத்தில் யதுவினது குலத்தவனான கிருத வீரியனது குமாரன் கார்த்த வீரியன் என்பவன் நாராயண அம்சமான தத்தாத்ரேய மகரிஷியை ஆராதித்து அவருடைய அருளால் போர் புரியுங்கால் ஆயிரம் கைகளுடன் இருத்தல், பூமியை நன்கு பாலிக்கும் திறமை முதலிய பல வரங்களை பெற்றிருந்தான். பல யாகங்களை செய்து தன் குலத்தவனான மகிஷ்மானால் நிர்மாணிக்கப்பட்ட மாஹிஷ்மதி என்ற நகரில் இருந்து கொண்டு பல காலம் அரசாண்டு வந்தான். இவன் ஒரு சமயம் சேனையுடன் காடு சென்று வேட்டை ஆடிய பின் பரசுராமரின் தந்தையான ஜமதக்னி முனிவரின் ஆசிரமம் அடைந்து அவரால் உபசரிக்கப்பட்டு நாடு திரும்புகையில் அவரது ஆசிரம விருட்சங்களையெல்லாம் அழித்துவிட்டு அவரது பசுங்கன்றை கவர்ந்து செல்லவும் அதனை அறிந்த பரசுராமர் ஆயுதங்களுடனே சென்று கார்த்த வீரியனுடன் போர் செய்து அவனது படையை அழித்ததுடன் அவனது ஆயிரம் தோள்களையும் தமது கோடாரியால் வெட்டி அவனை கொன்றார். அவனது குமாரர்கள் பழிக்கு பழி வாங்க வேண்டும் என நிச்சயித்து பரசுராமர் இல்லாத சமயம் பார்த்து பர்ணசாலையில் நுழைந்து அவரது தந்தையான ஜமதக்னியின் தலையை வெட்டிச் சென்றனர். இதை அறிந்த பரசுராமர் கார்த்த வீரியனது குமாரர்களை அழித்து பின் கர்வம் கொண்ட க்ஷத்திரியர்கள் எல்லோரையும் அழிப்பதாக சபதமிட்டார். ஜமதக்னியின் தலையை கார்த்த வீரியனுடைய குமாரர்கள் வெட்டிய பொழுது அம்முனிவரின் மனைவியான ரேணுகை இருபத்தோரு முறை மார்பில் அடித்து கொண்டு புலம்பியதால் பரசுராமர் இருபத்தோரு தலைமுறை க்ஷத்திரியர்களை கொன்றார் என்றும் ஸ்யமந்த பஞ்சகம் என்ற இடத்தில் அரசர்களது இரத்தத்தை தடாகங்களில் தேக்கி தந்தைக்கு தர்ப்பணம் செய்தார் என்றும் கூறுவர். இரத்தினஹாரத்திலும் ரத்தினம் உள்ளது. விஷமுள்ள பாம்பினிடத்திலும் ரத்தினம் இருக்கின்றது. ஆனால் ஹாரத்திலுள்ள ரத்தினம்தான் மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்கின்றது. பாம்பினிடமுள்ள ரத்தினக்கல் அச்சத்தையே தருகிறது. அதைப்போல ராமன் என்ற பெயர் தசரதன் புதல்வர் ராமனுக்கும் பரசுராமருக்கும் பொதுவாக இருந்த போதிலும் தசரதரின் மனத்திற்கு ராமன் என்ற தம் மகனின் பெயர் மகிழ்ச்சியை தருவதாகவும் பரசுராமன் என்பதிலுள்ள ராமன் என்பது அச்சத்தை தருவதாகவும் இருந்தன. அப்பரசுராமர் அர்க்யம் அர்க்யம் என்று சொல்லி காத்து கொண்டிருந்த அரசர் தசரதரை கவனியாமல் எங்கு பரதனுக்கு மூத்தவனான ராமர் இருந்தாரோ அங்கு க்ஷத்திரியர்களிடமுள்ள கோபமாகிய நெருப்பின் ஜுவாலை போன்ற மேல் நோக்கிய பயங்கரமான விழிகளை உடைய பார்வையை வைத்தார். வில்லில் வைக்கப்பட்ட கையை உடையவரும் பாணத்தை விரல்களின் இடைவெளிகளில் செல்லும்படி செய்கின்றவரும் போர் புரிய விரும்புகின்றவருமான அப்பரசுராமரால் அச்சமற்றவராக முன்னே வந்துள்ள ராமர் இவ்வாறு சொல்லப்பட்டார்.
என் தந்தையை கொன்றதால் நீ பிறந்த இந்த க்ஷத்திரிய ஜாதி எனக்கு மிகுந்த அபகாரத்தை செய்து எதிரியாகிவிட்டது. அதனால் இருபத்தோரு முறை க்ஷத்திரியர்களை கொன்று சிறிது மனவமைதி பெற்றுள்ளேன். ஆயினும் தூங்குகின்ற பாம்பை தடியால் அடித்து எழுப்பி ஆத்திரம் ஊட்டுவதைப் போல் உன் பராக்கிரமமானது என் மன அமைதியை குலைத்து கோபத்தை கிளப்பியது. க்ஷத்திரியன் மறுபடி பலவானாய்விட்டான் என்று எண்ணும் பொழுது என் மனம் அடங்காத கோபம் அடைகிறது. மற்ற அரசர்களால் இதற்கு முன் வளைக்கப்படாத மிதிலை அரசர் ஜனகருடைய வில்லை நீ முறித்து விட்டாயாமே. அந்த வில்லின் முறிவை பற்றி கேட்டு உன்னால் என்னுடைய வீரியமாகிய முடியே முறிக்கப்பட்டது போல் நினைக்கின்றேன். பரசு என்று அடைமொழி கொடாமல் ராமன் என்று கூறினால் அச்சொல் இதுவரை உலகத்தின் என் ஒருவனையே குறித்தது. ஆனால் இப்பொழுது நீ வில்லை முறித்து புகழ் பெற்று விளங்கத் தொடங்கியிருப்பதால் இரண்டு பொருள்களை உடையதாக உன்னையும் குறிக்கின்றது. ராமன் என்றால் எந்த ராமன்? தசரத ராமனா பரசுராமனா என ஜனங்கள் கேட்கத் தொடங்குவர். இது நீ எனக்கு சமமான புகழ் பெற்றாய் என்பதை காட்டும். இதை காட்டிலும் பெரியதொரு அவமானம் வேறு எனக்கு வேண்டுமா? என்னை குறிப்பிடும் அதே சொல் உன்னையும் குறிப்பிடுவது எனக்கு வெட்கத்தை தருகின்றது. மலையை பிளக்கும் திறமை வாய்ந்த நான் இரண்டு பேரையே எனக்கு எதிரிகளாக எண்ணுகின்றேன். ஒருவன் கார்த்தவீரியன். அவன் கதை முடிந்தாயிற்று. அவன் என் தந்தையின் பசுங்கன்றை கவர்ந்தான். அவனை ஒழித்தாயிற்று. மற்றொருவன் நீ. நீ எனது புகழை கவர முயலுகின்றாய். ஆதலால் உன்னை விட்டுவிடுவது சாத்தியமன்று. நீங்கள் இருவரும் கவர்தல் என்ற ஒரே மாதிரியான குற்றத்தை இழைத்தவர்கள். கிரௌஞ்ச மலையை பற்றிய வரலாறு. சுப்பிரமணியரும் பரசுராமரும் சிவபிரானிடமிருந்து வில் வித்தையை பயின்றார்கள். சுப்பிரமணியர் ஒரு சமயம் தமது பாணத்தால் கிரௌஞ்ச மலையை துளைத்தார். அதனால் இவருக்கு கிரௌஞ்ச தாரணகா என்ற பெயர் ஏற்பட்டது. அவரது புகழைக் கண்டு பொறாமை கொண்ட பரசுராமரும் ஒரு அம்பை எய்தி கிரௌஞ்ச மலையை துளைத்தார். பலத்தில் சுப்பிரமணியருக்கு தாம் சமமானவர் என்பதை நிரூபித்தார். ஆகவே அவர் மலையிலும் தடைபெறாத அஸ்திரம் உடையவர் ஆனார். எனது பராக்கிரமம் இதுவரை க்ஷத்திரியர்களை அழித்ததே ஆயினும் உன்னை வெல்லாத வரையில் அதை பற்றி நான் மகிழ்ச்சியுற மாட்டேன். காய்ந்த புல்லை எரிப்பது போல் ஜலத்தையும் எரிப்பதுதான் அக்னியின் உண்மையான சக்தியாகும். வடவாக்னி ஒன்றுதான் அத்தகைய திறமை பெற்று இருக்கின்றது. கார்த்த வீரியனைப் போன்றே குற்றவாளியாயுள்ள உன்னை வென்ற பிறகுதான் என் பலத்தை நான் புகழ்ந்து கொள்ள முடியும். ஆற்றிலுள்ள வெள்ளத்தின் வேகத்தினால் கரையிலுள்ள மரத்தின் வேர் அறுக்கப்பட்டால் அம்மரத்தை சிறு காற்று கூட தள்ளிவிடும். அதுபோல மகாவிஷ்ணுவினால் இவ்வில்லின் பலம் முன்பே போக்கப்பட்டு விட்டதால் இதை சிறு குழந்தை கூட ஒடித்துவிடும். ஆதலால் நீ இதை பற்றி கர்வம் கொள்ளாதே.
விஷ்ணுவினால் சிவதனுசின் பலம் போக்கப்பட்ட வரலாறு. விஸ்வகர்மன் என்பவன் மகத்தான பலமுடைய இரண்டு வில்களை தயார் செய்தான். தேவர்கள் ஒரு வில்லை சிவபிரானிடத்தும் மற்றொன்றை விஷ்ணுவிடத்தும் தந்தனர். ஒரு சமயம் சிவன் விஷ்ணு இவர்களின் பலத்தை பார்ப்பதற்கான ஆவலினால் அவ்விருவரையும் யுத்தம் செய்யும்படி தேவர்கள் தூண்டினர். அந்த யுத்தத்தில் விஷ்ணுவின் ஹூங்கார சப்தத்தினால் சிவபிரானது வில்லின் சக்தி குறைந்தது. சிவபிரான் இவ்வில்லை கொண்டு தக்ஷ யாக சம்ஹாரம், திரிபுர சம்ஹாரம் முதலியன செய்த பின் முடிவில் அவ்வில்லை ஜனகன் முன்னோரான தேவராதனிடம் கொடுத்தார். விஷ்ணு தமது வில்லை பரசுராமரின் பாட்டனாரான ரிச்சீக முனிவரிடம் அவருடைய தவத்திற்கு மகிழ்ந்து கொடுக்க அவ்வில் பரசுராமரை அடைந்தது. ஆதலால் பலமுள்ள எனது வில்லை நாணேற்றி அம்பை வைத்து இழு. அவ்வாறு நீ செய்தால் எனக்கு சமமான பலமுடையவனாக உன்னை கருதி என்னை நீ வென்றுவிட்டாய் என்று கூறுகின்றேன். நமது பலத்தை சோதிக்க சண்டைதான் வேண்டுமென்பதில்லை. அல்லது எழுகின்ற ஒளியை உடையதான என்னுடைய கோடாரியின் முனையால் பயமுறுத்தப்பட்டு பயந்தவனாக இருப்பாயானால் பயனின்றி நான்கயிற்றில் அடிகளால் தழும்பேறிய வில்களை உடைய அபயத்தை யாஜிக்கின்ற அஞ்சலியானது உன்னால் எனக்கு செய்யப்படட்டும். பயங்கரமான தோற்றமுள்ள பரசுராமர் இவ்வாறு சொன்னபொழுது ராமர் புன்னகையால் அசைந்த உதடுடையவராக அவரது வில்லை வாங்கிக் கொள்ளுதலையே தகுந்த பதிலாக கருதினார். அவரது முன்ஜென்மத்தின் வில்லுடன் சேர்ந்த அந்த ராமர் மிகவும் அழகான தோற்றமுடையவராக நாராயணரைப் போலவே தோன்றினார். புதிய நீர் நிறைந்த மேகமானது தனியே இருப்பினும் அழகானதே. இந்திரதனுசுடன் கூடிய மேகம் பற்றி சொல்லவும் வேண்டுமா? நீருண்ட மேகம் இயற்கையாகவே எழிலுள்ளது. வானவில்லும் சேருமாயின் அதன் அழகை பற்றி கூற வேண்டுவதில்லையன்றோ? பலவானாகிய அந்த ராமரால் தரையில் ஊன்றப்பட்ட ஒரு முனையை உடைய அந்த வில்லும் நாணேற்றப்பட்டது. சத்திரியர்களின் சத்ருவான பரசுராமரும் புகை மாத்திரமே எஞ்சியுள்ள அக்னி போல் ஒளியற்றவராக ஆனார். ராமரும் பரசுராமரும் ஒருவரை ஒருவர் நோக்கி நின்றவர்களாக முறையே வளர்கின்றதும் குறைந்ததுமான ஒளியுடையவர்களாகவும் அவ்விருவரையும் ராமரையும் பரசுராமரையும் ஜனக சமூகமானது சாயங்காலத்தில் பௌர்ணமியன்று தோன்றிய சந்திரனையும் சூரியனையும் காண்பது போல பார்த்தது. சுப்பிரமணியருக்கு ஒப்பானவரும் தயையினால் சாந்தமாக இருப்பவருமான ராமர் தம் விஷயத்தில் சக்தியிழந்த அந்த பரசுராமரையும் தமது வீண் போகாத தொடுக்கப்பட்ட பாணத்தையும் பார்த்துவிட்டு கூறினார். நீர் என்னை எதிர்த்தவரேயானாலும் பிராமணராக இருப்பது பற்றி கடுமையாக தண்டிக்காமல் விடுகின்றேன். தொடுத்த பாணத்திற்கு இலக்கு ஒன்று தேவை. யோக சக்தியால் எங்கும் செல்ல திறமை பெற்றுள்ள உமது சஞ்சார சக்தியை அழித்துவிடட்டுமா? அல்லது ஸ்வர்க்கத்தை விரும்பி யாகங்களால் நீர் சம்பாதித்துள்ள புண்ணிய லோகங்களை அழித்து விடலாமா? கூறும் என்றார் ராமர்.
இராமரது பாணம் தெய்வ தன்மை வாய்ந்துள்ளதால் புண்ணியத்தையும் யோக சித்தியையும் கூட அழிக்க வல்லதாயிருந்தது. பரசுராமர் இராமரை நோக்கி பதிலுரைத்தார். உண்மையாக உம்மை ஆதி புருஷராக ஸ்ரீமன் நாராயணராக அறியவில்லை என்பதில்லை, அறியவே அறிகின்றேன். பூமியை அடைந்திருக்கின்றவரான உம்முடைய வைஷ்ணவமான பராக்கிரமத்தைக் காண விரும்பிய என்னால் கோபமூட்டப் பெற்றவராக இருக்கின்றீரே. பகவான் என அறிந்தும் பரசுராமர் முதலில் மரியாதையின்றி நடந்ததன் காரணம், கோபமூட்டப்பட்டாலன்றி வீரனது முழு பலமும் வெளிப்படுவதில்லை. என் தந்தையின் பகைவர்களை சாம்பலாக செய்தவனும் கடலோடு கூடிய பூமியை தக்க மனிதர்க்குரியதாக செய்தவனுமாகிய எனக்கு பரம புருஷராகிய உம்மால் உண்டாக்கப்பட்ட தோல்வியும் கூட கொண்டாடத்தக்கதே. ஆதலால் அறிவாளிகளில் சிறந்த ராமா, புண்ணிய தீர்த்தங்களுக்கு செல்வதன் பொருட்டு விரும்பப்பட்ட எனது நடையை, சஞ்சார திறமையை காப்பாற்றுவீராக. அழிக்கப்பட்ட ஸ்வர்க்கத்தின் மார்க்கமானது சுகத்தில் பற்றற்ற என்னை வருத்தாது. ராமர் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அதை ஏற்றுக்கொண்டார். கிழக்கு நோக்கியவராக பாணத்தை விடுத்தார். அந்த அம்பானது நற்காரியங்களைச் செய்தவராயினும் பரசுராமருக்கு கடக்க முடியாத ஸ்வர்க்க மார்க்கத்தின் தாழாக ஆயிற்று. ராமரும் பரசுராமரிடம் எனது குற்றம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு மகரிஷியின் பாதங்களை தலையினால் தொட்டு வணங்கினார். பலத்தினால் வெல்லப்பட்ட சத்ருக்களிடத்தில் வினயத்துடன் இருத்தலே பலசாலிகளுக்கு கீர்த்திக்கு காரணமாகின்றது. நீர் எனக்கு அளித்த தண்டனையைப் பற்றி நான் குற்றம் கூற முடியாது. ஏனெனில் அத்தண்டனையின் மூலம் நான் விரும்பாத ஸ்வர்க்கமே எனக்கு இல்லாது போயிற்று. அதை நான் நஷ்டமாகவே கருதவில்லை. இது மாத்திரமன்று, தண்டனையால் ஏற்பட்ட நன்மை இன்னொன்றுள்ளது. என் தாயிடமிருந்து நான் அடைந்திருந்த ராஜச குணம் இப்பொழுது நீங்கிற்று. தந்தையின் குணமான சத்வ குணத்தை அடைந்துள்ளேன். இவ்வாறு நல்ல தன்மையை அடையச் செய்த தண்டனை எனக்கு பெரிய அனுக்கிரகமாக ஆயிற்று. ஆதலால் நீர் என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் விடை பெற்றுக் கொள்கின்றேன். தேவர்களின் காரியத்தை செய்யப் போகின்ற உமக்கு யாதொரு தடையும் உண்டாகாது என்று அனுக்கிரகம் செய்துவிட்டு பரசுராமர் சென்றார். பரசுராமர் சென்றதும் தசரதர் ராமரை அன்புடன் ஆலிங்கனம் செய்து கொண்டார். அவரை புனர்ஜென்மம் எடுத்தவராகவே எண்ணினார். காட்டுத் தீயினால் தாக்கப்பட்ட மரத்திற்கு மழை ஆனந்தம் அளிப்பது போல சிறிது காலம் வருந்தும்படி நேர்ந்த தசரதருக்கு புத்திரனுடைய வெற்றியால் உண்டான சந்தோஷம் மிக மிக ஆறுதல் அளிப்பதாக இருந்தது. தசரதர் அழகான கூடாரங்கள் அமைக்கப்பட்ட வழியில் சில இரவுகள் தங்கி பின் அயோத்தியா நகரம் அடைந்தார். சீதையை காண்பதற்காக மாளிகைகளின் ஜன்னல் அருகே நின்ற பெண்களின் கண்கள் நீலக் குவளை புஷ்பங்கள் போல மாட மாளிகைகளுக்கு அழகு செய்தன. பதினொன்றாவது சர்க்கம் முற்றிற்று.